வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இது 10வது பாசுரம், 10வது நாச்சியார் திருமொழி. ஆண்டாள் சொல்லுகிறார். 9ஆம் திருமொழி சிந்தூர செம்பொடி என்பதை பார்க்க இருக்கிறோம். இப்போ இதில் அவங்க சொல்றாங்க, அம்மா தன்னுடைய துயரமிகு நிலையை சொல்லுகிறார் ஆண்டாள். கருத்த காந்தல் பூக்களே, உங்களை போருக்கு ஏற்றார் போல அலங்கரித்து என் மேலே பாயும்படி அனுப்பியிருக்கிறான். யார் அனுப்பினான்னா கருத்த கடல் போன்ற வடிவுடையனா கண்ணன். அவன் எங்கே இருக்கிறான்? நான் இனிமேல் யாரிடத்தில் போய் முறையிடுவது என்று தெரியவில்லை. அழகிய திருத்துழாய் மாலை ஆசைப்பட்டு அதற்காக ஓடும் நெஞ்சை உடையவளாகி விட்டேனே ஐயோ என்று அழுகிறான். கார் கோடல் பூக்கால் கார்கடல் வண்ணன் என் மேல் உம்மை போர்க்கோலம் செய்து போர் விடுத்தவன் எங்குற்றான் ஆர்கோ இனி நாம் பூசல் இடுவது அணிதுழாய் தார்கோடும் நெஞ்சம் தன்னை படைக்க வல்லான் அந்தோ. உயர பூத்திருக்கும் காந்தல் பூக்களே, நமக்கு மேலே இருக்கும் உலகங்களுக்கும் மேலே இருக்கும் தன்னுடைய ஜோதி என்று சொல்லப்படும் பரமபதத்தில் இருக்கிறான் எம்பெருமான். வேதத்திலே காட்டப்பட்டுள்ள பரமபுருஷன் வலது திருக்கையிலே திருவாழியாழ்வானையும் வெவ்விய தேஜஸை போல எரிக்காமல் என்னை கைவல்ய நிஷ்டரின் கூட்டத்தில் கொண்டு நீ சேர்ப்பாயா? என்னை மேலே கொண்டு போய் சேர்ப்பாயா? எம்பெருமானை பிரிந்து துன்பப்படுவதை காட்டிலும் தனியே நம்மையே அனுபவிப்பது மேல் என்று சொல்கிறாரா. காந்தல் பூக்களே, பரமபதத்தில் இருக்கிற பெருமான் என்னை சேர்ப்பாயான்னு கேட்கிறார். மேல் தோன்றி பூக்கால் மேல் உலகங்களின் மீது போய் மேல் தோன்றும் ஜோதி வேத முதல்வர் வலங்கையல் மேல் தோன்றும் ஆழியின் வெஞ்சுடர் போல சுடாது தெம்மை மாற்றோரை பட்டவர் கூட்டத்து வைத்து கொள்கின்றேன். அம்மா கோவை கொடியே, நீ உன்னுடைய அழகிய பழங்களாலே என்னுடைய உயிரை போக்க முடியாது. அழகிய வாய்படைத்த எம்பெருமான் விஷயத்திலே நான் பயப்படுகின்றேன். பாவியான நான் பிறந்த பின்பு வெட்கம் இல்லாதவளாக என் விஷயத்திலே பெருமானுக்கு தமது படுக்கையான திருவனந்த ஆழ்வானுக்கு இருப்பது போல் இரண்டு நாக்குகள் உண்டாயின. அந்த ஆழ்வான் அனந்த ஆழ்வான் போல எனக்கு ரெண்டு நாக்கு இருக்கு அப்படின்னு அம்மா சொல்றாங்க. கோவை மனாட்டினி உன் கொழுங்கனி கொண்டு எம்மை ஆவி தொலைவியேல் வாயழக தம்மை அஞ்சுதும் பாவியேன் தோன்றி பாம்பனை யார்க்கும் தம் பாம்பு போல் நாவும் இரண்டுலாயிற்று நான் இலியேனுக்கே. ஒரு பக்கம் நாணமா இருக்கு, ஒரு பக்கம் ஆர்வமா இருக்கு. இப்படிதான் எனக்கு நாக்கு ரெண்டா இருக்குன்னு ஆண்டாளம்.
அதுக்கடுத்து சொல்ற, அம்மா முல்லைக்கொடியே, ஆழமான தன்மை உடையவளே, நீ உன்னுடைய மலத்தியாலே எம்பெருமான் முத்துப்பல் வரிசையை நினைவூட்டினாய், எனக்கு துன்பத்தை கொடுக்காதே, உன்னம் சரணம் அடைகிறேன். வரம்பு மீறியவளான சூர்பனகையை மூக்கறுத்தாய், துரத்தினாய். சக்கரவர்த்தி திருமகன் வார்த்தையை பொய்யாக்கி விட்டால் நான் பெரியாழ்வாருக்கு பெண்ணாக பிறந்ததும் பொய்யாகிவிடுமே, பிரயோஜனம் இல்லாமல் போய்விடுமே என்று முல்லைக்கொடியை பார்த்து ஆண்டாளம்மா சொல்றார். முத்துப்பல் வரிசை போல் நீ நினைவிட்டிருக்கிறாய் முல்லைக்கொடியை, அழகா இருக்கிற ஒரு பல்லு மாதிரி இருக்குது உண்டு முல்லைக்கொடி, ஆனாலும் உன்னை சரணம் அடைகிறேன். இப்போ சூர்பனகை வரம்பு மீறி விட்டார், மூக்கறுத்து விட்டார். அப்படி அந்த சக்கரவர்த்தி திருமகனுடைய வார்த்தை பொய்யாகி விடுமா? நான் பெரியாழ்வாருக்கு பெண்ணாக பிறந்ததும் பொய்யாகி விடுமா தெரியவில்லையே, அதனால இதெல்லாம் உண்மை ஆகணும் என்று சொல்கிறார். முல்லை பிராட்டினி உன் முறுவல்கள் கொண்டு எம்மை அல்லல் வினைவியேல் ஆழினங்காய் உன் அடைக்கலம் கொல்லை அரக்கியை மூக்கறிந்திட்ட குமரனார் சொல்லும் பொய்யானால் நானும் பிறந்தமை பொய் என்றே. ஐந்தாம் பாசுரம். பாடுகின்ற குயில்களே, இந்த கூச்சல் என்ன பாட்டு? உயர்ந்ததான திருவேங்கடமலையை இருப்பிடமாக உடைய எம்பெருமான் என் விஷயத்திலே ஒரு வாழ்ச்சியை பண்ணி கொடுப்பானாகில் வாழ்வை தருவானானா? அப்பொழுது இங்கே வந்து நீங்கள் பாடுங்கள். குயில்களே, இங்க என்ன சத்தம் போட்டுங்கிறீங்க? எனக்கு வாழ்வு தராத ஏன் பாடுறீங்க? ஆடுகின்ற பெரிய திருவடியை கருடாழ்வாரை கொடியாக உடையவன் எம்பெருமான், அவன் கிருபை பண்ணக்கூடாதா? இங்கே வந்து என்னுடன் கூடக்கூடாதா? அப்படி வந்து கூடினால் உங்களை இங்கே அழைத்து உங்கள் பாட்டுகளை நாம் கேட்போம். என்னை கூடினால்தான் உங்க பாட்டு நான் என்ன பார்க்கணும் அப்படின்னு ஆண்டாளம்மா சொல்றாங்க. பாடும் குயில்கால் இதென்ன பாடல், நல்வேங்கடநாட நமக்கு ஒரு வாழ்வு தந்தால் வந்து பாடுமின். ஆடும் கருள கொடி உடையார் வந்தருள் செய்து கூடுவராயிடில் கூவினும் பாட்டுகள் கேட்டுமே. கூட்டமாயிருக்கின்ற சிறந்த மயில்களே, கண்ணபிரானுடைய அழகிய வடிவை போன்ற வடிவை உடையவர்களான அழகிய நாட்டியம் பழகி ஆடுகின்ற உங்களுடைய திருவடிகளிலே விழுந்து நான் வணங்குகின்றேன். மயில்களே, நாட்டியம் ஆடுகிற உங்களுடைய திருவடியிலே விழுந்து வணங்கு. வாங்க சார், இந்த ஆட்டத்தை நிறுத்துங்கள். படம் எடுத்து ஆடுகின்ற திருவனந்தாழ்வான் என்கிற படுக்கையில் காலமுள்ளவரை பள்ளி கொண்டருளுகிற அழகிய மணவாளன் எனக்கு உண்டாக்கி தந்த பெருமை இதுதான், அதாவது உங்கள் காலில் விழ வைத்ததுதான் என்று ஆண்டாள் சொல்கிறார். கனமயில்கால் கண்ணபிரான் திருக்கோலம் போன்று அனிமா நடம் பயின்று ஆடுகின்றீர்க்கு அடி வீழ்கின்றேன். பணமாடரவனை பற்பல காலமும் பள்ளிகொள் மணவாள நம்மை வைத்த பரிசிது காண்கிறேன். முடிச்சிட்டிங்களா? என்ன sir, thank you, thank you. நான் வந்து இதை மீட்டிங் வச்சிடுறேன். வச்சுட்டு ஐ கால் நீங்கள் புதங்க வந்துடுங்க.
சார், ஒரு ஸ்டெப் போட்டுடலாம்.
தாராளமாக போட்டுக்குவோம், ஆஃபீஸில் போட்டுக்குவோம், நீ நான் பார்த்துக்கிறேன். Thank you.
Sir, நான் கொடுக்குற மாதிரி ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கோங்க.
ஓகே, தாராளமாக. இதோ ஒரே நிமிஷம் வேணாம், இதோ
யாராவது பசங்க. <laughs>
Live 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 program, Facebook, YouTube.
இல்ல, நீங்க.